தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எக்ஸோடஸ் டிவியின் அருளுரைத் துளிகள் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலும் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய காலை தியானத்திற்காக சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்றாவது வசனத்தை வாசித்து அதிலிருந்து அதனுடைய பின்னணியை நான் உங்களோடு விளக்க நான் விரும்புகின்றேன். இந்த சங்கீதம் நம் எல்லோருக்கும் மிக தெரிந்த பழக்கமான ஒரு வேத பகுதியாக இருக்கின்றது. நமது சிறுவயது தொடங்கி இந்நாள் வரைக்கும் மனப்பாடமாக தெரிந்து வைத்திருக்கின்ற ஒரு சங்கீதம் இந்த இருபத்தி மூன்றாவது சங்கீதம். சரி, இதில் ஆறு வசனங்கள் உண்டு. அதில் முதலாவது வசனத்தை மட்டும் நான் வாசிக்கின்றேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த சங்கீதம் இருபத்தி மூன்றாவது சங்கீதத்தை புதிய ஏற்பாட்டின் யோவான் எழுதின சுவிசேஷத்தோடு ஒப்பிட்டு சில காரியங்களை நான் விளக்க விரும்புகின்றேன். சரி, இந்த சங்கீதத்தினுடைய பின்னணி, இதை தாவீது எழுதியிருக்கிறார், அதை நாம் யாவரும் அறிந்ததுதான். பொதுவாக மேய்ப்பர்கள், பாலஸ்தீனத்தில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த மேய்ப்பர்கள் தங்கள் ஆடுகளை பாதுகாப்பதில் தீவிரமாக இருந்தார்கள். அதாவது தங்கள் ஆடுகளை மற்ற எதிராளிகளிடமிருந்து காப்பாற்றுவதற்கும் அந்த ஆடுகளை மந்தையில் பாதுகாத்துக் கொள்வதற்கும் அதனுடைய தேவைகளை சந்திப்பதற்கும், அதாவது உணவுகளை கொடுப்பதற்கும் மேய்ப்பர் மிக கவனத்தோடு அவர் செயல்படுவார். பொதுவாக பாலஸ்தீன பகுதியில் அவர்கள் ஆடுகள் மேய்க்கும் போது தன் மந்தைகளை சாயங்கால நேரங்களில், இரவு நேரங்களில் அதை திரும்ப அந்த மந்தைக்குள் கொண்டு வந்து அதை அடைத்து அதற்கென்று ஒரு வாசல் வைத்திருப்பார். அந்த வாசலில் தான் அந்த மேய்ப்பர் அவர் தங்கியிருப்பார். அப்போது அவருடைய கையில், பொதுவாக ஆடு மேய்க்க மேய்க்கிறவருடைய கையில் கம்பு, அதாவது கோல் காணப்படும். அதை அவைகளுக்கு உணவை, அதாவது மரங்களிலிருந்து வளைத்து கொடுப்பதற்காக, மற்ற பாதுகாப்பிற்காக அது பயன்படுத்தப்படுகிறது. சரி, இந்த ஒரு சூழ்நிலையை நாம் யோவானில் வாசிக்கிறோம். சரி, இப்ப சங்கீதம் இருபத்தி மூன்றாவது சங்கீதத்தில் கர்த்தர் என் மேய்ப்பர் என்று தாவீது சொல்லுகிறார். அதாவது அந்த சங்கீதம் தாவீதுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு நமக்கும் அது பொருந்தக்கூடிய ஒரு சங்கீதமாக இருக்கிறது. நம் எல்லோருக்கும் ஒரே மேய்ப்பர் இருக்கிறார், அது நம் தேவனாக இருக்கிறார். சோ கர்த்தர் நம் மேய்ப்பராக இருக்கிறார். அப்ப கர்த்தர் நம் மேய்ப்பராக இருக்கும்போது, நாம் அவர் ஆடுகளாக இருக்கும்போது, நாம் எதை பற்றியும் கலங்க வேண்டிய, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர் மேய்ப்பர் என்ற முறையில் தன் ஆடுகளுக்கு என்ன தேவையோ, என்ன அவசியமோ அவைகளை அவர் அறிந்து அவைகளுக்கு தேவையான காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்கிறார். பொதுவாக இந்த இருபத்தி மூன்றாவது சங்கீதத்தை நாம் படிக்கும்போது இருபத்தி இரண்டாம் சங்கீதத்தையும் இருபத்தி நான்காவது சங்கீதத்தையும் நாம் பொருத்தி நாம் படிக்க முடியும். உதாரணமா சங்கீதம் இருபத்தி இரண்டாவது சங்கீதம் கடந்த காலத்தில் அந்த மேய்ப்பருடைய வேலை என்ன என்பதையும், இருபத்தி மூன்றாம் சங்கீதம் இந்த நிகழ்காலத்தில் அந்த மேய்ப்பர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதையும், இருபத்தி நான்காம் சங்கீதம் எதிர்காலத்தில் அந்த மேய்ப்பர் எப்படிப்பட்டவராக இருக்க போகிறார் என்பதையும் விளக்கக்கூடியதாக காணப்படுகிறது. சங்கீதம் இருபத்தி ரெண்டில் அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பாடு மரணத்தை குறித்து சொல்லக்கூடிய ஒரு சங்கீதம். இன்றைக்கு மேய்ப்பர் என்ற நிலையில் நமக்கு என்ன செய்கிறார் என்பதை விளக்குவது இருபத்தி மூன்றாம் சங்கீதம். இருபத்தி நாலு எதிர்காலத்தில் அவர் செய்ய போகின்ற விஷயங்கள். சரி, இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் இயேசு கிறிஸ்துவினுடைய பலியை குறித்து நாம் வாசிக்கிறோம். அதாவது அவர் பலி பொருளாக இருக்க போகிறார் என்று. ஆனால் இருபத்தி மூணில் மேய்ப்பர் என்று நாம் பார்க்க முடியும். எதிர்காலத்தில் இருபத்தி நாலாம் சங்கீதத்தில் அவர் அரசராக வீற்றிருப்பார், ஆட்சி செய்வார் என்று நாம் காணலாம். இருபத்தி இரண்டாம் சங்கீதத்தில் நல்ல மேய்ப்பர் என்று நாம் பார்க்கலாம். இருபத்தி மூன்றில் பெரிய மேய்ப்பர் என்று பார்க்கலாம். இருபத்தி நான்கில் பிரதான மேய்ப்பர் என்று நாம் பார்க்கலாம். நல்ல மேய்ப்பன் என்பதற்கு யோவான் பத்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம் சான்று. பெரிய மேய்ப்பர் என்பதற்கு எபிரேயர் பதிமூன்று இருபதாவது வசனம் சான்றாக இருக்கிறது. பிரதான மேய்ப்பருக்கு ஒன்று பேதுரு ஐந்து நான்கு சான்றாக இருக்கிறது. அங்கே இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் அவர் நம்மை ரட்சிக்கக்கூடியவராக இருக்கிறார். இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் நம்மை பராமரிக்கக்கூடியவராக இருக்கிறார். இருபத்தி நான்கில் நம்மை ஆளுகை செய்யக்கூடியவராக அவர் இருக்கிறார். அது அது மட்டுமல்ல, இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்தில் அவர் மரிப்பவராக, இருபத்தி மூன்றில் உயிரோடு இருப்பவராக, இருபத்தி நான்கில் வரப்போகிறவராக சித்தரிக்கிறது. அது மட்டுமல்ல, அங்கே சிலுவை குறித்து பேசுகிறது, இங்கே கோல் அதை குறித்து பேசுகிறது. இருபத்தி நான்காம் சங்கீதம் கிரீடத்தை குறித்து பேசக்கூடியது. இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் அவர் நமக்காக உயிரை தருபவர் என்றும், இருபத்தி மூன்றாம் சங்கீதம் அவர் அன்பை அளிப்பவர் என்றும், இருபத்தி நான்காவது சங்கீதத்தில் ஒளி வழங்கக்கூடியவராக இருக்கிறார் என்றும் நாம் காணலாம். அதோடு கூட இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ரட்சிப்பை குறித்து பேசுகிறது, இருபத்தி மூன்று வழிகாட்டுதலை குறித்து பேசுகிறது, இருபத்தி நான்கு எதிர்பார்ப்பை குறித்து பேசக்கூடிய ஒரு பகுதி. சரி, கர்த்தர் நம் மேய்ப்பராக இருக்கும்போது நாம் தாழ்ச்சி அடைய வேண்டிய அவசியம் இல்லை. சரி, யார் கர்த்தரை மேய்ப்பராக ஏற்றுக்கொண்டார்களோ அல்லது கர்த்தரை மேய்ப்பராக வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கே கீழ், அதாவது அந்த வசனங்கள் கீழ்ப்பகுதியில் சொல்லக்கூடிய அந்த காரியங்கள் அவர்களுக்கே பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. சரி, கர்த்தர் நம் மேய்ப்பராக இருக்கும்போது நமக்கு என்னவெல்லாம் அவர் செய்கிறார் அல்லது நமக்கு என்ன கிடைக்கிறது என்று கேட்டால், இதை நான் புதிய ஏற்பாட்டு வசனங்களோடு ஒப்பிட விரும்புகின்றேன். முதலாவது மேய்ச்சல். முதலாவது மேய்ச்சல். அதை யோவான் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் நாம் காண்கிறோம். இரண்டாவது அமர்ந்த தண்ணீர். அதாவது கர்த்தரை மேய்ப்பராக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு, அந்த ஆடுகளாகிய நமக்கு அவர் அமர்ந்த தண்ணீரை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அதை யோவான் நான்கு பதினான்கில் நாம் காணலாம். மூன்றாவது, அவர் மேய்ப்பராக இருக்கும்போது நமக்கு ஆத்துமாவினுடைய தேறுதல், ஆறுதலை அவர் தரக்கூடியவராக இருக்கிறார். அதை மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதில் நாம் வாசிக்கிறோம். அங்கே இயேசு கிறிஸ்துவின் அழைப்பை நாம் வாசிக்கிறோம். வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். அடுத்து மேய்ப்பர் என்ற நிலையில் நமக்கு வழி நடத்துதல் கிடைக்கிறது. வழி நடத்துதல். சோ சரியான பாதையை அவர் நமக்கு காண்பிக்கக்கூடியவராக, நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார். யோவான் பதினான்கு ஆறில் நாம் அதை வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, பயமற்ற பராமரிப்பு நமக்கு கிடைக்கிறது. சோ நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நம் மேய்ப்பரே நம்மை பராமரிக்கக்கூடியவராக இருக்கிறார். அதை மத்தேயு இருபத்தி எட்டு இருபதில் நாம் காணலாம். அடுத்ததாக மேய்ப்பர் என்ற நிலையில் எதிரிகள் முன் பந்தியை நமக்கு ஆயத்தம் செய்கிறார். அதை யோவான் பதினைந்து பதினொன்றில் நாம் வாசிக்க முடியும். அது மட்டுமல்ல, ஐக்கியமும் ஆறுதலும் நமக்கு கிடைக்கிறது. அவர் மேய்ப்பர் என்ற முறையில் ஆடுகளாகிய நமக்கு ஐக்கியத்தையும் ஆறுதலையும் ஏற்படுத்துகிறார். அதற்கு நாம் யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நாம் காணலாம். கடைசியாக நன்மையையும் கிருபையையும் அவர் தருகிறார் மேய்ப்பர் என்கின்ற முறையில். அதை எபேசியர் ஒன்று மூணு மற்றும் ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று பதினான்கு போன்ற வசனங்களில் நாம் காண்கிறோம். எனவே கர்த்தர் நம் மேய்ப்பராக இருக்கும்போது இவ்வளவு ஆசீர்வாதங்கள் அவர் நமக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். மேய்ச்சல், அமர்ந்த தண்ணீர், ஆத்தும தேறுதல், வழி நடத்துதல், பயமற்ற பராமரிப்பு, எதிரிகள் முன் பந்தி, ஐக்கியமும் தேறுதலும் ஆறுதலும், நன்மையும் கிருபையும். சரி, இந்த பகுதியிலிருந்து நாம் சிந்திக்க வேண்டிய விஷயமும் உண்டு. இப்போது நான் அதாவது வேதம் சொல்லக்கூடிய அந்த வசனம் சொல்லக்கூடிய இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம், இந்த காரியங்கள் எல்லாம் யார் ஒருவர் கர்த்தரை மேய்ப்பராக கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே உரியது. நாம் மன தேவனுடைய வார்த்தையை மனப்பாடம் செய்வதாலோ அல்லது நம்முடைய வீடுகளில் அந்த விதமான வசன அட்டைகளை தொங்க விடுவதாலோ இந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு வராது. மாறாக உண்மையிலேயே அவர் என் மேய்ப்பர் என்று நாம் ஏற்றுக்கொள்ளும் போது, நாம் அவருடைய ஆடுகள் என்பதை அறிந்து கொண்டு அதன்படி மேய்ப்பர் விரும்புகின்ற வாழ்க்கையை நாம் வாழும் போதுதான் இந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கிறது. கர்த்தர் என்று சொல்லும் போது அந்த வார்த்தைக்கு எஜமான், மாஸ்டர் என்று அர்த்தம். அப்படி என்றால் என்ன? He is master of all. அவர் எல்லாவற்றிற்கும் அதிகாரியாக இருக்கிறார். சோ அவர் மெய்ப்பரானால் அவர் நம்மை எங்கே அழைக்கிறாரோ நாம் அங்கே செல்லுவோம். அவர் நம் மெய்ப்பரானால் அவருக்கு என்ன பிடிக்காத விஷயங்களோ அதை நாம் செய்ய மாட்டோம். உண்மையிலேயே அவர் என் நம் மெய்ப்பரானால் அந்த மெய்ப்பருடைய சித்தத்திற்கு நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். உண்மையிலேயே அவர் மெய்ப்பரானால் அவர் வழிநடத்தக்கூடிய, அவர் காண்பிக்கின்ற பாதையிலே நாம் செல்லுவோம். எனவே நாம் ஆடுகளாக, நாம் ஆடுகள் என்ற முறையில் நமது மெய்ப்பரை நாம் பின்தொடர்ந்து சென்று இந்த ஆசீர்வாதங்களை பெற்று சுகமாய் இந்த உலகத்தில் வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்யட்டும். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.